கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மாவட்டம் ஜம்கண்டி தாலுகாவிற்கு உட்பட்ட ஹிரேபதாசாலி கிராமத்தில் கள்ளக்காதலிக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக நாடகமாடி அவரை கொலை செய்த அறுபத்தி ஏழு வயது முதியவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. உயிரிழந்த பெண் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதான யமனவ்வா. இவர் பார்த்தீங்கன்னா சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே தனது கணவரை பிரிந்து அதே பகுதியை சேர்ந்த ஸ்ரீ சைல் பாட்டீல் என்பவருடன் பழகி வந்திருக்காங்க. இந்த நிலையில யமுனாவிற்கு வேறொரு இளைஞருடன் தொடர்பு இருப்பதாக ஸ்ரீ சைல் பாட்டீலுக்கு சந்தேகமும் எழுந்திருக்கு. இதனால் கடந்த பதினேழாம் தேதி இரவு தனது பண்ணை வீட்டில் தங்கியிருந்த போது இது தொடர்பாக இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ஸ்ரீ சைல் யமனவ்வாவின் கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சிருக்காரு. அவர் இறந்ததை உறுதி செய்த பிறகு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காரு. மறுநாள் காலையில் வந்து யமனவ்வா மாரடைப்பால் இறந்து விட்டதாக கூறி கதறி அழுது நாடகமும் ஆடியிருக்காரு. இது குறித்து போலீசாருக்கு அவரே தகவலும் கொடுத்திருக்காரு. ஆனால் யமனவ்வாவின் உடலில் இருந்த காயங்கள் மற்றும் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஸ்ரீ சைல் முன்னுக்கு பின் முரணாக பேசியும் இருக்காரு. இறுதியில் ஆத்திரத்தில் தாமே அவரை கொலை செய்ததாக குற்றத்தையும் ஒப்புக்கொண்டிருக்காரு. ஸோ இவரை இப்போ கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லிட்டு போங்க.